Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் வந்து ஒரு ம மெகா சங்கமம் வரப்போகுது. என்ன மெகா சங்கமம்? எஸ், நம்மளோட சீரியல்ஸ்க்கு இடையில கொஞ்சம் லோவஸ்ட்டு டிஆர்பி வாங்குற சீரியல்ஸை வந்து நல்லா டிஆர்பி வாங்கிட்டு இருக்க சீரியலோட மகா சங்கமம் போடுறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு மெகா சங்கமம் வரப்போகுது ஒரு ரெண்டு சீரியல்ஸ்க்கு இடையில. என்னென்ன சீரியல்ஸ் அப்படின்னா, ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் கண்மணி அன்புடன் சீரியல் போயிட்டுருக்கு இல்லையா, அந்த சீரியலும் அதே மாதிரி நம்மளோட பொன்னி சீரியலும் மெகா சங்கமம் பண்ண போகிறாங்க. மதியம் ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆக போகுது இந்த மெகா மெகா சங்கமம். த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் கண்டினியூ ஆக போகுது. வர திங்கக்கிழமையிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதோட குட்டி ப்ரமோ கூட இன்னைக்கு எபிசோடில் போட்டிருந்தாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன ப்ரமோ அப்படின்னா, நம்மளோட கண்மணியோட வீட்டில் இருக்கவங்க வந்து அந்த நெகட்டிவ் பர்சன்ஸ் வந்து சமையல் கண்மணி சமையல் பண்ணி வச்சிருக்க சாப்பாட்டில் வந்து கரப்பாம்பூச்சியை தூக்கிட்டு வந்து போடுற மாதிரியும், அதை வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து கட்டை வச்சு தட்டி கீழே விழ வைக்கிற மாதிரியும் ஒரு ப்ரமோ வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அது யார் அப்படின்னு பார்த்தா நம்மளோட பொன்னி தான் அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. அந்த சம்பவம் நடக்காத அளவுக்கு தடுக்கிற மாதிரி அந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரமோ வந்து பார்த்தோன்னே ரொம்பவே நல்லா இருந்தது. என்னடா பொன்னி வந்து கண்மணி அன்புடனில் வராங்களா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போ தான் இன்ஃபர்மேஷன் வந்திருந்தது. பொன்னி அண்ட் கண்மணி அன்புடன் ரெண்டு ரெண்டு சீரியல்ஸும் மெகா சங்கமம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. கண்மணி அன்புடன் சீரியலோட டிஆர்பியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன விஷயம் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு முயற்சி, பார்க்கலாம் அப்கமிங் என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இந்த ட்ராக்கை கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.